இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பீர்க்கங்காய் சாம்பார். குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், மூணையும் கிளறி விட்டுக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகாவை ரெண்டாக கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பத்து இல்லை பன்னெண்டு பல் பூண்டு, இதெல்லாம் போட்டு கிளறி விட்டுக்கோங்க. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வேகிற வரைக்கும் அதை வதக்குங்க. அப்புறமா தக்காளி, நான் வந்து ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு கிண்டிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காவை போட்டு கொஞ்சமாக வதக்கி ஒரு தட்டு வச்சு மூடிடுங்க. கொஞ்சமாக வேகட்டும். அப்புறமா அதை நல்லா அப்பப்போ வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் ஊற வச்சுருக்க கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்புறம் புளி, புளியும் கொஞ்சம் ஊற்றினா நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளிப்பு தன்மையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் உப்பு போடுங்க. ஏன்னா வந்து நம்ம புளி சேர்த்துருக்கோம், தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் கொஞ்சம் உப்பு போட்டால் தான் அது வந்து காய்க்கெல்லாம் பத்தணும். போட்டுட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு விசில் போடுங்க. அஞ்சு விசில் வந்ததும் குக்கரை ஓப்பன் பண்ணி அந்த காய் வந்து கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும்.
அது கொஞ்சம் நேரம் கொதித்ததுக்கப்புறமா அது கிண்டி விட்டுக்கோங்க, மசிச்சு விடுங்க. மத்து இருந்தால் மத்துலேயே மசிக்கலாம். இது வந்து விசில் அஞ்சு போட்டதுனால அது ஏற்கனவே கொஞ்சம் வெந்திருக்கும் நல்லாவே. அதனால் கரண்டிலே மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா அந்த புளிப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா அது கொதித்தா அதோட ரா ஸ்மெல்லாம் போயிடும். அதனால் நல்லா கொதிக்க விடுங்க. பீர்க்கங்காய் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா குழந்தைங்களுக்கும் அது நல்லது. நீர் சத்து இருக்குது.